மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி ஸ்ரீ பி முத்தையர் மேல்நிலைப்பள்ளி இரண்டாயிரம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சிஸ்டர் பெர்டிலா போட், சிஸ்டர் செல்வி அவர்களின் தலைமையில் தாங்க இந்த நிகழ்ச்சி நடந்தது. எங்களுக்கு கல்வி அறிவு புகட்டி அறிவுக்கண் திறந்த எங்கள் முன்னாள் ஆசிரியர் ஆசிரியர்களை அவர்களின் பாதம் தொட்டு மலர் தூவி அவர்களை வர வரவேற்று முன்னாள் மாணவ மாணவியர்கள் தங்களது வகுப்பு ஆசிரியர்களுடன் தங்களது பாடங்கள் எடுத்த நாட்களை நினைவலைகளை உரையாடலாக பேசி பரிமாறிக்கொண்டோம். பல ஆண்டுகள் கழித்து என் நண்பர்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சியான தருணங்களாக பழைய நினைவலைகளை நினைவு கூர்ந்து சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்தோம். சிறப்பு விருந்தினர்களாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி ஜெயக்குமார் ஐபிஎஸ் அவர்களும், பண்ருட்டி நகர்மன்ற தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களும், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு மண்டல தலைவர் திரு சண்முகம் அவர்களும், பத்திரிகையாளர் சங்க தலைவர் டாக்டர் திரு சோபன் பாபு அவர்களும் மற்றும் அரசியல் பிரமுகர்களும் சமூக ஆர்வலர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி குத்துவிளக்கேற்றி தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலுடன் இனிதே துவங்கியது. அனைத்து விருந்தினர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் எங்களது மாணவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். எங்களுடைய முன்னாள் ஆசிரிய ஆசிரியர்களுக்கு வகுப்பாசிரியர்களுக்கு இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு கூறும் வகையில் எங்களது பள்ளி தலைமை ஆசிரியர் சிஸ்டர் பெர்டிலா அவர்கள் அனைவருக்கும் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் நினைவு கோப்பை வாங்கும்போது அனைவரும் மட்டற்ற மகிழ்ச்சியில் இருந்தனர். ஒவ்வொரு ஆசிரியர்கள் வாங்கும்போதும் எமது மாணவ மாணவியர்கள் ஆரவாரம் செய்து கைதட்டி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களும் மற்றும் நகரமன்ற தலைவர் அவர்களும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களும் முன்னாள் மாணவர்களை வாழ்த்தி பேசினர். எங்கள் முன்னாள் மாணவ மாணவியர்களின் சார்பாக ஸ்ரீ பி முத்தையர் மேல்நிலைப் பள்ளிக்கு தலைமை ஆசிரியரிடம் இரண்டு கம்ப்யூட்டர் கணினிகள் வழங்கப்பட்டன. எங்கள் மாணவ மாணவியர்கள் அனைவரும் சேர்ந்து அனைவருடனும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இருபத்தைந்தாம் ஆண்டு பொன்விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஆசிரியர்களும் மாணவர்களும் பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். நன்றி, வணக்கம்.